அனைவருக்கும் வணக்கம். உணவு தொடரோட கடைசி பாகம் இது, Breatharianism. Breatharianism அப்படின்னா உணவு உட்கொள்ளாமல் காற்றை சுவாசித்து இல்லைன்னா சூரிய ஒளியால் உயிர் வாழ்தல். இந்த மாதிரி வாழறவங்கள பிரத்தேரியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு. உணவு தொடர் இதோட முடியுது. இதுக்கப்புறமா ஒரு புதிய தொடர் உறக்கம், the science of sleep and dreams, அந்த சேனலில் ஆரம்பிக்கலாம். ஸோ தூக்கம், கனவுகள் இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டாபிக்ஸ், கேள்விகள் இருந்துச்சுன்னா அது கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள்.
ஒரு முக்கியமான எச்சரிக்கை, பிரத்தேரியனிசம் பற்றின ஒரு பொதுவான தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கும் சில அறிவியல் பின்னணியை பார்க்கறதுக்கும் இந்த மாதிரி வாழ்ந்தவர்கள் வாழ்பவர்களோட கேஸ் ஹிஸ்ட்ரிஸை பார்க்கறதுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு இதை யாரும் முயற்சி பண்ணி பார்க்க வேண்டாம். ஏன்னா ஒன்று, சாப்பிடாம நம்ம உயிர் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இரண்டாவது, இந்த மாதிரி சாப்பிடாம உயிர் வாழ முயற்சி பண்ணவங்க ஆபத்தான விளைவுகளை சந்திச்சதாக ரிப்போர்ட்ஸ் இருக்குது. மூன்றாவது, சாப்பிடாம உயிர் வாழ்தல் அப்படிங்கிறது முயற்சி பண்ணி நம்ம வரவழைக்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஒரு உயர் சக்தியினோட அருள்னால மட்டும்தான் அந்த சித்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோல இந்த மாதிரியான அருள் பெற்று சாப்பிடாம உயிர் வாழ்ந்தவங்க 3 பேரோட கேஸ் ஹிஸ்டரி பார்க்கலாம். நியூ ஏஜ்ல சமீப காலத்துல இந்த பிரத்தேரியனிசம் எப்படி பார்க்கப்படுது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். மற்றும் பிரத்தேரியனிசமோட அறிவியல் பின்னணி, இது மூன்றும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்மள நிறைய பேர் ரொம்ப பிரபலமாக இப்படி சாப்பிடாம உயிர் வாழறதை பற்றி எங்கே கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னா, பரமஹம்ச யோகானந்தா எழுதின ஒரு யோகியின் சுயசரிதம் and autobiography of a Yogi அப்படிங்கிற புத்தகத்தில் 1935 யோகானந்தர் இந்த மாதிரி 2 பேரை சந்திக்கிறாங்க. ஒருத்தவங்க நம்ம இந்தியாவில் வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த கிரிபாலா அம்மையார், இன்னொருத்தவங்க ஜெர்மனி நாட்டில் பவேரியா அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த தெரஸ் நோய்மன் அப்படிங்கிற கிறிஸ்டியன் கேத்தோலிக் அம்மையார். 1898 பிறந்த தெரஸ் நோய்மன் அவர்கள் அவங்களோட 20வது வயதுல ஒரு விபத்துனால கண் பார்வையை இழந்துடுறாங்க. கூடவே பெராலிசிஸும் ஆயிடுது. 5 வருடங்களுக்கு அப்புறமா 1923 இவங்க பேர் கொண்ட ஒரு கிறிஸ்டியன் செயின்ட், செயின்ட் தெரசே அவங்களுக்கு பிரார்த்தனை செய்து இந்த பிரார்த்தனைகள் மூலம் அதிசயமாக இவருக்கு கண் பார்வை திரும்பி வந்துருச்சு. பெராலிசிஸ்ல இருந்து விடுபட்டு கை கால்களும் குணமாயிடுச்சு. அந்த வயதுல இருந்து 25வது வயதுல இருந்து 65 வயது அவங்க இருக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட 40-41 வருடங்கள் அவங்க சாப்பிடாம எதுவுமே குடிக்காம தான் உயிர் வாழ்ந்தாங்க. இது மட்டும் இல்லாம அவங்க எதுக்காக பிரபலமானவங்க அப்படின்னா, 1926 இருந்து இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது அவருடைய தலை, மார்பு, கைகள், பாதங்கள்ல எப்படி காயம் ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் தெரஸ் நோய்மன் அவங்களோட உடல்ல அதை அப்படியே அனுபவிப்பாங்க. அவங்களோட தலை, கண்கள், மார்பு, கைகள், பாதங்கள்ல இருந்து ரத்தம் வழியுமா. வெள்ளிக்கிழமையில ஏற்படும் அவங்களோட இந்த அனுபவம் சமயத்துல அவங்க ஒரு சமாதி நிலையில இருக்கிறதாகவும் அந்த சமயத்துல மட்டும் பண்டைய கால அராமிக் மொழியை இவங்களால பேச முடியும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. பொருத்தமாக தெரஸ் நியூமன் பிறந்தது ஒரு புனித வெள்ளி அன்னைக்கு, குட் ஃப்ரைடே அன்னைக்கு. 1935 பரமஹம்ச யோகானந்தர் தெரஸ் நொய்மன் அம்மையாரை சந்திக்கும் போது கேட்குறாரு, நீங்க எப்படி சாப்பிடாம 12 வருடமாக உயிர் வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னு. ஒரு சந்திச்ச அந்த சமயத்துல 12 வருடம் ஆயிடுத்து அவங்க சாப்பிடாம இருந்து. இறைவனோட ஒளியினால உயிர் வாழ்றேன் அப்படின்னு சொல்றாங்க. கூடவே சொல்றாங்க, இயேசு சொன்னது போல, man shall not live by bread alone but by every word that proceeds out of the mouth of God. அதாவது மனிதன் உணவால மட்டும் இல்ல, கண்ணுக்கு தெரியாத கடவுளோட ஒளியினால வாழ முடியும் அப்படிங்கறத நிரூபிப்பதற்காக என்னோட வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது யோகானந்தர் கிரிபால அம்மையாரை சந்திக்கும் போது அவங்க எப்ப எப்படி சாப்பிட்றத நிறுத்தினாங்க அப்படின்றத கேக்குறாரு. அதுக்கு கிரிபால அம்மையாரோட பதில், அவங்களோட குழந்தை பருவத்தை பத்தி அவங்க ஏதோ ஒண்ணு குறிப்பிட்ட ஒரு அம்சம் சொல்லணும் அப்படின்னா அது ஒரே ஒரு விஷயம் தானா, என்ன அப்படின்னா அவங்களுக்கு அடக்க முடியாத பசி இருந்துகிட்டே இருக்குமா, அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். 9 வயசுல அவங்களுக்கு திருமணம் நிச்சயமாச்சான். அப்ப அடிக்கடி அவங்க அம்மா எச்சரிக்கை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம், இதே மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருந்த அப்படின்னா உன் கணவர் வீட்டுல எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி 12 வயதுல உங்க கணவர் வீட்டுக்கு வராங்க. அப்ப நாள் முழுக்க இவங்க மாமியார் இவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு குறை சொல்லுவாங்களாம், கேலி பண்ணுவாங்களாம், அவமானப்படுத்துவாங்களாம். ஒரு நாள் அவங்க மாமியார் சொன்ன வார்த்தைகள் இவங்களுக்கு ரொம்ப வேதனை அளித்ததுனால அவங்க திருப்பி அவங்க மாமியார் கிட்ட சொன்னாங்களாம், நான் இனிமே என் கடைசி நாள் வரைக்கும் சாப்பாடை தொடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவங்க மாமியார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், அதிகமா சாப்பிட்றதே உன்னால நிறுத்த முடியல, சாப்பிட்றத நீ எப்படி நிறுத்துவ அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு இவங்களால பதில் சொல்லவே முடியலையாம். இருந்தாலும் மனசுல ஒரு உறுதியான தீர்மானம் எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துல தனியா போய் அமர்ந்து இறைவன் கிட்ட கேட்டாங்களாம், பிரார்த்தனை செய்தாங்களாம், உணவில்லாமல் உன் ஒளியால் நான் வாழணும், எனக்கு ஒரு குருவை அனுப்பு அப்படின்னு கேட்டாங்களாம். ரொம்ப நேரம் இதே மாதிரி இடைவிடாமல் பிரார்த்தனை செய்த உடனே ஒரு பேரானந்தம் அவங்கள சூழ்ந்துச்சாம். அதனோட வழிகாட்டுதல் படி கங்கை நதி படித்துறையில போயிட்டு அமர்ந்தாங்களாம். அங்கதான் அவங்களோட குருவை சந்திக்கிறாங்க. அப்ப அவங்க குரு சொன்னது, உங்க பிரார்த்தனைய நிறைவேற்றுவதற்காக இறைவனால் நான் இங்க அனுப்பப்பட்டிருக்கேன். இன்னிலிருந்து கடவுளோட சூக்ஷ்ம ஒளியினால வாழ்வீங்க, உங்களோட உடல் அணுக்கள் மின்னோட்டத்தினால் புத்துணர்வு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ரகசிய மந்திரத்தையும் ஒரு கடினமான மூச்சு பயிற்சியும் கற்றுக் கொடுத்தாங்களாம். இதை நீங்க மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா அப்படின்னு யோகானந்தர் கேட்டிருக்காரு. ஏன்னா உலகத்துல எத்தனையோ மக்கள் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாம பசியில வாடுறாங்க. ஆனா அதுக்கு கிரிபால அம்மையாரோட பதில், இந்த மந்திரத்தையும் இந்த கிரியா பயிற்சியும் வேற யாருக்கும் சொல்லி கொடுக்க கூடாது அப்படின்னு அவங்க குருநாதர் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்படி உங்களை மட்டும் தனியா தேர்ந்தெடுத்து சாப்பிடாம வாழறதுக்கு கத்து கொடுத்ததுல என்ன பயன் அப்படின்னு யோகானந்தர் கேக்குறாங்க. அதுக்கு அம்மையார் சொல்ற பதில், தெரஸ் நொய்மன் சொன்ன மாதிரியே மனிதன் ஆத்மா என்பதை நிரூபிக்கத்தான். தெய்வீக ஞானத்துல முன்னேறும் பொழுது மனிதன் உணவு இல்லாம நிரந்தர ஒளியினால் வாழ படிப்படியாக கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ அடுத்தது மூன்றாவது கேஸ் ஹிஸ்டரி. ரொம்ப சமீப காலத்துல வாழ்ந்த Prahlad Jani அப்படின்ட்டு குஜராத்தை சேர்ந்த ஒரு சன்னியாசி. 1929 பிறந்த இவர் 7 வயசுலேயே அவர் வீட்டை விட்டு வெளியில வந்து ஒரு காட்டுல வாழ ஆரம்பிக்கிறாரு. 12 வயசுல இவர் அம்பா அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு அம்பிகை, ஒரு அம்பாள் இவருக்கு காட்சி அளித்ததாகவும், அம்பா அப்படிங்கிறது துர்கை அம்மன் அப்படின்னு சில குறிப்புகள் சொல்லுது. ஸோ 12 வயசுல இந்த ஆன்மீகம் அனுபவம் ஏற்பட்ட அந்த தினத்திலிருந்து இவர் சாப்பிட்றதை விட்டுட்டாரு. சாப்பிட்றது, தண்ணீர் குடிக்கிறது அதை விட்டுட்டாரு. அம்பாவோட அருளால இவரோட அண்ணாக்குல இருக்கக்கூடிய ஒரு துவாரத்துல இருந்து அமிர்தம் வழிய ஆரம்பிச்சுது. அதன் மூலியமாக தான் இவர் உண்ணாமல் வாழ முடியுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சமீபத்துல 2020 90வது வயதுல காலமாயிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட 78 ஆண்டுகள் இவர் சாப்பிடாம இருந்திருக்காரு. குஜராத் அகமதாபாத்ல ஸ்டெர்லிங் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற ஒரு மருத்துவமனையில இவரால் எப்படி சாப்பிடாம வாழ முடியுது அப்படின்னு இவரை வச்சு ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க. தனியாக ஒரு அறையில இவரை 2 வாரம் வச்சிருக்காங்க. பல இடத்துல சிசிடிவி கேமராஸ் பொருத்தப்பட்டு 24 மணி நேரம் இவர் என்ன செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு கண்காணிக்கப்பட்டு ரத்த பரிசோதனை, ஸ்கேன், பிரெயின் ஸ்கேன் இந்த மாதிரி ஆராய்ச்சி முடிவுகளில் 2 வாரம் முழுக்க இவர் சாப்பிடவும் இல்லை, எதுவும் குடிக்கவும் இல்லை, இவரோட உடல்ல இருந்து எந்த கழிவுகளும் வெளியில வரல அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் இவர் தங்கியிருந்த அறையில இருந்த டாய்லெட்டை மூடி வச்சிருந்தாங்களாம், லாக் பண்ணி வச்சிருந்தாங்களாம். ரத்த பரிசோதனையில இவரோட ரத்தத்துல எந்த விதமான மாற்றங்கள், அதாவது அப்நார்மலா எதுவுமே இல்லையாமா, எல்லாமே நார்மலா ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் இருந்துச்சாம். இவரோட மூளையை ஸ்கேன் பண்ணதுல இவருடைய பீனியல் கிளாண்ட், பிட்யூட்டரி கிளாண்ட் ஆகிய 2 சுரப்பிகளும் அதோட அளவு, சைஸ் கம்மியா இருந்துச்சாம். எப்படின்னா ஒரு 10 வயது சிறுவனுக்கு எந்த அளவுக்கு pineal gland, pituitary gland size இருக்குமோ அதே அளவுக்கு இவரோட pineal gland, pituitary gland size இருந்துச்சாம். இந்த ஸ்டடி ரிப்போர்ட்டர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் இவரை வச்சு ஆராய்ச்சி செஞ்சதுல டாக்டர்ஸ் கண்டுபிடிச்ச ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவரோட அண்ணாக்குல, அண்ணாக்கு மீன்ஸ் வாய்க்குள்ள இருக்கக்கூடிய அப்பர் பேலட், வாயோட மேல் பகுதி, அங்க ஒரு சின்ன துவாரம் இருந்ததாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நார்மலா மனிதர்களுக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு துவாரம் இருக்காதாம். இந்த துவாரம் வழியா வந்த அமிர்தம் மட்டும் இல்லாம சூரிய ஒளியும் காற்றும் இவர் உயிர் வாழறதுக்கு அவசியமானது அப்படின்னு Prahlad Jani குறிப்பிட்டிருக்கார்.
இன்னொரு முக்கியமான ஆராய்ச்சி கண்டுபிடிப்பு, இவர் தண்ணி குடிக்கல, எதுவும் சாப்பிடல அப்படின்னா கூட இவரோட சிறுநீரக பை, யூரினரி பிளாடர்ல சிறுநீர், யூரின் எப்போதுமே சேர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஆனா இவர் சிறுநீர் கழிக்கவில்லை, யூரின் பாஸ் பண்ணல. அதனால இவர் உடல் இயக்கத்தினால உருவாகிற அந்த யூரின் பிளாடருக்கு வந்து சேர்ந்தாலும் மறுபடியும் அது உடல் உறிஞ்சிக்கிட்டு அப்சர்வ் பண்ணிட்டு உடல் இயக்கத்துக்காக பயன்படுத்திக்குது.
இவங்க 3 பேர் இல்லாமல் ஒன்றும் சாப்பிடாம உயிர் வாழ்ந்தவங்களோட ஹிஸ்ட்ரிஸ் இருக்குது. ஆனால் இவங்க 3 பேரும் பிரபலமானவங்க மட்டும் இல்லாமல் மற்ற எந்த விதமான சர்ச்சையும் இல்லாமல் ஒரு புனித தன்மையோட இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட பேர் நிலை பெற்றிருக்குது. இவங்கெல்லாம் இல்லாமல் நியூ ஏஜ் பிரத்தேரியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சமீப காலத்தில் முயற்சி செய்து பிரத்தேரியனாக ஆனவங்களில் பிரபலமான சில பேர் Jasmuheen, Elitom El Amin, Ray Mayor and குறிப்பிடத்தக்க ஒரு கணவன் மனைவி அகாயி ரிகார்டோ, கெமிலா கேஸ்டலோ அப்படிங்கிறவங்க. இவங்க ஏன் குறிப்பிடத்தக்கவங்க அப்படின்னா, இவங்களோட 2 குழந்தையுமே கருவுற்றிருக்கும் போதும் அந்த அம்மா பழங்கள், சூப் மற்றும் நீர் இதை வாரத்துக்கு 2 வாட்டியோ 3 வாட்டியோ தவிர வேறு எதுவுமே சாப்பிடலையாம். நார்மல் ப்ரெக்னன்சி, குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக பிறந்தாங்களாம். இவங்க எல்லாருமே முற்றிலும் எதுவுமே சாப்பிடாம இல்லை, பட் ரொம்ப மினிமமாக டீ இல்லைன்னா ஜூஸ், நீர் அந்த மாதிரி சாப்பிட்டு உயிர் வாழ்கிறவங்க. இவங்க எல்லாருமே பண்ணது 21 டே பிரத்தேரியன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குரு இல்லை மாஸ்டர் கிட்டேருந்து இனிஷியேஷன் ஒன்று வாங்கி 21 நாள் அவங்க செய்த பயிற்சியினால் அவங்க இந்த அளவுக்கு மினிமமாக சாப்பிட்டு உயிர் வாழ முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றின புத்தகங்களும் இருக்குது, நிறைய யூடியூப் வீடியோஸும் இருக்குது. ஆர்வத்தோடு இந்த மாதிரி புத்தகங்கள், வீடியோவெல்லாம் பார்த்து இந்த 21 டே ப்ராசஸை பண்ணி குறைவான அளவு உணவு சாப்பிட்டு வாழ்கிறவங்களும் இன்னைக்கு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த முயற்சிகளை பண்ணி உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய நிலைக்கு போனவங்களும் இருக்காங்க. அதனால் இந்த பிரத்தேரியனிசம் பற்றி நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சாப்பிடாம ஒருத்தவங்க உயிர் வாழணும் அப்படின்னா அவங்களோட கான்ஷியஸ்னஸ் லெவல், அவங்களோட உணர்வு நிலை உயர்வாக இருக்கணும். அந்த அளவுக்கு பிரபஞ்ச சக்தியை நேரடியாக அவங்களால உள்வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற நிலைக்கு அவங்க ஃபஸ்ட்டு போகணும். அதனால் முன்னாடி சொன்ன எச்சரிக்கையின்படி இந்த வீடியோ பிரத்தேரியனிசமை ரெக்கமெண்ட் பண்ணலை. என்னோட சொந்த புரிதல் படி நமக்குள்ள ஸ்பிரிச்சுவல் க்ரோத் அண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஆன்மீக வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உயரும் போது நம்ம எந்த முயற்சியும் எடுக்காமல் நம்ம சாப்பிடக்கூடிய ஆகாரத்தோட அளவு தானே குறைஞ்சிட்டு வரும். அது ஒரு இயற்கையான ப்ராசஸ். அப்போ நமக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்துக்காக, உடலில் இருக்க கழிவுகளை நீக்கிறதுக்காக ரெகுலர் ஃபாஸ்டிங் இல்லைன்னா 3 வேளை சாப்பிட்றத 2 வேளையாக குறைக்கிறது. இதை தாண்டி நம்ம சாப்பாடை குறைக்கிறது அப்படிங்கிறது நார்மலாக அவசியம் இல்லாத ஒன்று. சில பேருக்கு 2 வேளையும் என்னால் சாப்பிட முடியல, பசி இல்லை, ஒரு வேளை சாப்பிட்றது போதுமானது, ஓமேட் அப்படின்னு சொல்கிறாங்க, 1 மீல் அ டே. அப்படி ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு உடலில் எடை குறையாம, சக்தி அளவு குறையாம, சிந்தனைகளில் நல்ல தெளிவு, கிளாரிட்டி அண்ட் தாட்ஸ், உடல் சோர்வடையாமல் இருக்கக்கூடிய நிலையில மட்டும் அந்த ஒரு வேளை உணவு பழக்கத்தை கடைபிடிக்கலாம். மற்றபடி 2 வேளை உணவு போதுமானது. ரொம்ப கடினமாக உடல் உழைப்பு இருக்கிறவங்களுக்கு, ஜாஸ்தி ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு 3 வேளை உணவு அவசியமாகவும் இருக்கலாம். அண்ட் கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்கும் தாய்மார்கள், வயதானவர்கள், சிறிய குழந்தைகள், நோய் இருப்பவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட 3 வேளை உணவு அப்படிங்கிறது அவசியமானதாக இருக்கலாம். இந்த உணவு தொடரில் முதல் பாகமான உடலின் மொழி பதிவில் சொன்ன மாதிரி பசியை அறிந்து நம்ம சாப்பிடும் போது நம்ம உடல் தேவைக்கு நம்ம அதிகமாகவும் சாப்பிட மாட்டோம், அதே மாதிரி குறைவாகவும் சாப்பிட மாட்டோம். அந்த பேலன்ஸ், அந்த சமநிலை தான் ரொம்ப முக்கியம். மற்றபடி சாப்பிடாம உயிர் வாழணும் அப்படிங்கிற ஒரு வித்தையை கற்றுக்கணும், இல்லை இந்த சித்தியை அடையணும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. சரி, பிரேதேரியனிசமோட மெய்ஞ்ஞான விளக்கத்தை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், அறிவியல் பூர்வமாக இது விளக்கப்பட்டிருக்கா, அதாவது மாடர்ன் டே சயின்ஸ் இதை ஏற்றுக்குதா ஒத்துக்குதா ப்ரூவ் பண்ணியிருக்கான்னு கேட்டால் இல்லை. நவீன விஞ்ஞானம் படி இது ஒரு சூடோ சயின்ஸ், பொய்யான அறிவியல். நவீன விஞ்ஞானம் படி 3 நாளைக்கு மேலே ஒரு மனிதன் தண்ணி குடிக்காம இருக்க முடியாது, 10 நாளைக்கு மேலே ஒரு மனிதன் சாப்பிடாம உயிர் வாழ முடியாது. ஸோ மெய்ஞ்ஞான விளக்கத்தை மட்டும் இங்கே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், பைபிளில் ஜீசஸ் சொல்கிற அந்த வாக்கியம், man shall not live by bread alone but by every word that proceed out of the mouth of God அப்படிங்கிறதுக்கு பரமஹம்ச யோகானந்தா பைபிளில் இருக்கக்கூடிய காஸ்பல்ஸ்க்கு எழுதியிருக்க விளக்க உரை The Second Coming of Christ அப்படிங்கிற புத்தகத்தில் குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, இந்த வாக்கியத்தில் every word that proceed out of the mouth of God அப்படிங்கிறதுல மவுத் ஆஃப் காட் எதை குறிக்குது அப்படின்னா, நம்மளோட மூளையில் இருக்கக்கூடிய முகுலம், மெடுலா ஆப்லங்கேட்டா அப்படிங்கிற பகுதியை குறிக்குது. சமீபத்திய பகவத்கீதா வீடியோவில் பார்த்துருப்போம். ஒரு கரு உண்டாகிறப்போ முதல் முதல்ல ஆன்மா உடலுக்குள்ள நுழையிற அந்த இடம், the seat of the soul வந்து மெடுலா ஆப்லங்கேட்டா அப்படின்ட்டு. மவுத் ஆஃப் காட் அப்படிங்கிறது இந்த நுழைவாயில குறிக்குது. அடுத்தது இதே வேர்ஸ்ல எவ்ரி வேர்ட், அதாவது கடவுள் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும், அந்த வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா ஓம் அப்படிங்கிற ஓங்காரநாதம். இது ஒன்று கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சில பதிவுகளை பார்த்துருப்போம். இந்த படைப்பு தோன்றினப்போ முதல்ல இருந்தது ஒரு வெட்டவெளி. இந்த வெட்ட வெளியில எந்த இயக்கமும் இல்லை, ஆனாலும் அதுக்கு உயிர் மட்டும் இருந்துச்சு, வேற எந்த தன்மையும் கிடையாது அதுக்கு. அதுதான் நம்ம ஹிந்து மதத்துல சிவம் அப்படின்னு சொல்றோம். சவம் அப்படின்னா அதுக்கு உயிர் இல்லை, சிவம் அப்படின்னா உயிர் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், உயிர் தவிர வேற எதுவுமே இல்லை, ஆனா வேற எந்த இயக்கமும் இல்லை. இந்த வெட்ட வெளியில, இயக்கம் இல்லாத இந்த வெட்ட வெளியில ஒரு சின்ன சலனம், ஒரு அசைவு ஏற்படுது, அதுதான் சக்தி அப்படின்னு சொல்றோம். இங்கதான் முதல் முறை இயக்கம் உண்டாகுது. வெட்ட வெளியில திடீர்னு இந்த அசைவு ஏற்படும் போது கூடவே முதல்ல பிறந்தது ஒரு சப்தம், ஆம் அப்படிங்கிற அந்த வைப்ரேஷன், ஓசை, ஒலி. இந்த சப்தத்தை தொடர்ந்து அடுத்து வந்தது ஒரு வெளிச்சம், இல்லைன்னா ஒரு ஒலி, லைட். இதுக்கப்புறமா தான் பேரண்டம், காஸ்மஸ், பிரபஞ்சம், யூனிவர்ஸ் இதெல்லாம் உருவாகுது. ஹிந்து மதத்துல முதல்ல தோன்றின அந்த ஒலி, சவுண்டை விநாயகர் அப்படின்ட்டும், அதுக்கப்புறமா வந்து ஒலி, வெளிச்சம், லைட்டை முருகர் என்றும் ஓமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இந்த ஓம் அப்படின்னு ஹிந்து மதத்துல சொல்லப்படக்கூடிய சப்தம் இல்லைன்னா பிரபஞ்ச சக்தி, காஸ்மிக் எனர்ஜியை தான் கிறிஸ்டியானிட்டியில ஹோலி கோஸ்ட் இல்லை பரிசுத்த ஆவின்னு சொல்றாங்க. ஆமென் அப்படின்னு சொல்றதுக்கும் இதுதான் பொருள். இஸ்லாமியத்துல ஆமீன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எல்லா வார்த்தைகளுமே படைப்பில் முதல்ல தோன்றின அந்த சவுண்ட் வைப்ரேஷனை குறிக்குது. பைபிளில் ஜெனசிஸ் தொடங்கும் போது in the beginning was a word and the word was with God and the word was God அப்படின்ற வேர்ஸில் தொடங்கும். அதில் ஆரம்பத்தில் இருந்தது அந்த வார்த்தை, இந்த வேர்ட் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமும் இந்த ஓம் அப்படிங்கிற வைப்ரேஷன். ஸோ வெட்ட வெளியை நம்ம இறைவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதில் ஏற்பட்ட அந்த அசைவு சக்தி, இந்த வெட்ட வெளியும் சக்தியிலிருந்தும் பிறந்தது, அதாவது இறைவனோட வாயிலிருந்து பிறந்தது இந்த வார்த்தை, இந்த ஒலி, இந்த ஓம் அப்படிங்கிற அதிர்வு, காஸ்மிக் எனர்ஜி, பிரபஞ்ச சக்தி அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். ஸோ மனிதன் உணவாலாக மட்டும் வாழல, இறைவன்கிட்டருந்து வெளிவந்த இந்த ஓம் அப்படிங்கிற அதிர்வு, இந்த பிரபஞ்ச சக்தி மூலமாக மனிதன் வாழ்கிறான் அப்படிங்கிறது இந்த பைபிள் வேர்ஸோட அர்த்தம். இந்த சக்தி நம்மளோட உடல்ல நுழையக்கூடிய அந்த இடம் தான் மெடலோ ஆப்லங்கேட்டா அப்படிங்கிற மூளையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இது புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்று ஒரு ஈஸியான உவமை. இப்போ ஒரு ரேடியோ ஸ்டேஷன்லேருந்து ரேடியோ வேவ்ஸ், ரேடியோ அலைகள் வருது. ஸோ இந்த ரேடியோ அலைகள் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போது நம்ம கண்ணுக்கு என்ன தெரியாது. அதே மாதிரி தான் இறைவன் கிட்டேருந்து வெளிவரக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி எல்லா இடத்துலையுமே இருக்குது, நமக்கு என்ன கண்ணுக்கு தெரியாது. ஆனால் ரேடியோ அப்படிங்கிற ஒரு கருவியை சரியான முறையில் நம்ம டியூன் பண்ணும் போது இந்த ரேடியோ அலைகளோட அலைவரிசை, அதோட ஃப்ரீக்குவன்சிக்கு நம்ம டியூன் பண்ணும் போது ரேடியோன்ற கருவி அந்த அலைகளை உள்வாங்கிக்கிட்டு அந்த அலைகளுக்கு உரிய நிகழ்ச்சிகளை மாற்றி ஒளியாக நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி தான் நம்மளோட மெடுலா ஆப்லங்கேட்டா அப்படிங்கிற நுழைவாயிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி.
இப்போ ஒரு உயிரற்ற பிணத்துக்குள்ள நம்ம சாப்பாடை செலுத்தினாலோ, இல்லைன்னா மூச்சு காற்று செலுத்தினாலோ, இல்லைன்னா ரத்தத்தை கொடுத்தாலோ, இல்லை சூரிய வெளிச்சத்தை கொடுத்தாலோ அந்த பிணத்துக்கு உயிர் திருப்பி வராது. இதெல்லாம் இல்லாமல் வேற ஒரு விஷயம் உயிர் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதுதான் இந்த காஸ்மிக் எனர்ஜி, இல்லை பிரபஞ்ச சக்தி, இல்லை பிராணா, லைஃப் எனர்ஜி அப்படின்னு நம்ம சொல்கிறது. இந்த பிரபஞ்ச சக்தி எல்லாருக்குமே இப்பவும் கூட நமக்கு அந்த மெடலோ ஆப்லாங்கேட்டா வழியாக நம்மளோட உடலுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம சாப்பிட்ற ஆகாரத்தை ஜீரணம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சக்தி தேவைப்படுது இல்லையா? அந்த சக்தி இந்த உயிர் சக்தி. ஸோ இந்த உயிர் சக்தி தான் பிரதானமானது நம்ம உயிர் வாழறதுக்கே. உணவுலேருந்து வரக்கூடிய அந்த சக்தியும் எப்படி வருது அப்படின்னா, சூரிய ஒளியிலேருந்து வரக்கூடிய உயிர் சக்தி தாவரங்களோட உயிரணுக்கள் பிளான்ட் செல்ஸ்குள்ள வேதியியல் சக்தியாக சேமிக்கப்படுது. கெமிக்கல் எனர்ஜி ஃபார்மில் ஸ்டோர் ஆகுது. இந்த தாவரங்களில் மனிதன் சாப்பிடும்போது, இல்லைன்னா இந்த தாவரங்களில் சாப்பிடுகின்ற விலங்குகளை மனிதன் சாப்பிடும்போது
இந்த கெமிக்கல் எனர்ஜி மறுபடியும் அந்த சூரிய ஒளிக்குள்ளே இருந்த உயிர் சக்தியாக மாறி நமக்கு சக்தியை கொடுக்குது. இப்படி தாவரங்களையும் விலங்குகளையும் சாப்பிடாம நேரடியாக மனிதன் இந்த பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கிட்டு உயிர் வாழ முடியுமா அப்படின்னா இது சாத்தியம் அப்படின்ட்டு மெய்ஞானம் சொல்லுது. விஞ்ஞானத்திலேயே கூட 1933 டாக்டர் ஜார்ஜ் டபிள்யூ கிரைல் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் சொல்கிறாரு, What we eat is radiation. Our food is so much quanta of energy. அதாவது நம்ம உணவுன்னு எதை சாப்பிட்றோமோ அதில் சக்தியாக இருக்கக்கூடியது கதிர்வீச்சுகள், சோலார் ரேடியேஷன். டாக்டர் கிரைல் சொல்லியிருக்கிற இன்னொரு விஷயம், என்றாவது ஒரு நாள் விஞ்ஞானிகள் மனிதன் நேரடியான சூரிய சக்தியினால் எப்படி வாழ முடியும் என்பதை கண்டுபிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த செகண்ட் கம்மிங் ஆஃப் கிரைஸ்டில் பரமஹம்ச யோகானந்தா எழுதுறாரு, In higher evolutionary ages, it will be the norm for food to consist primarily of oxygen, sunshine and etheric energy அப்படிங்கிறது. தற்போது யுகம் மாற்றம் நடந்துட்டு இருக்க இந்த சமயத்தில் நம்ம எல்லாருமே போகக்கூடிய
சத்தியயுகத்தில்
மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உணவை விடுத்து நேரடியாக இறைவனோட சூக்ஷ்ம ஒளியில வாழ ஆரம்பிப்பாங்க அப்படின்ட்டு அன்பாலயம் வெளியிட்ட ஒரு அருளுரையில குறிப்பிடப்பட்டிருக்கு. கிரிபால அம்மையார் அடைந்த அந்த ஆகாரமற்ற நிலை அப்படிங்கிறத பதஞ்சலி முனிவர் இயற்றிய யோக சூத்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. கிரிபால அம்மையார் அவரோட குரு அவருக்கு சொல்லிக் கொடுத்த அந்த யோக பயிற்சி, அந்த மூச்சு பயிற்சினால என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஐந்தாவது சக்கரமான விஷுதி சக்கரம், தொண்டைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய விஷுதி சக்கரத்துல ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த தாக்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, பஞ்சபூதத்துல ஒரு பூதமான ஆகாசம், ஈத்தர் அப்படிங்கிறது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அணுக்கள், ஆட்டம்ஸ்க்கு நடுவில் கூட பரவி இருக்கும். இந்த மூச்சு பயிற்சினால இந்த விஷுதி சக்கரம் முழுமையாக ஆக்டிவேட் ஆகி மனிதனை இந்த ஆகாய சக்தியினால உயிர் வாழச் செய்கிறது. ஆனால் தெரஸ் நோய்மேன் அம்மையார் இந்த மாதிரி எந்த யோக பயிற்சியும் மேற்கொள்ளவில்லை. ஸ்தூல உணவு, அதாவது பஞ்சபூத வாயிலாக வரக்கூடிய சக்தியினாலும் அவங்க வாழல. அவங்க நேரடியாக இறைவன் கிட்டிருந்து வந்த ஒளி, லைட்ல வாழ்ந்தாங்க. யோகானந்தர் இங்க குறிப்பிடுறது, ஒரு தெரஸ் நோய்மன், ஒரு கிரிபாலா அம்மையார் இவர்களுக்கு பின்னே கடவுளுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட எத்தனையோ பிறவிகள் அடங்கியுள்ளன அப்படின்னு சொல்றாரு.
அதனால இந்த சாப்பிடாம உயிர் வாழறது, இந்த சித்தி அப்படிங்கிறது நம்மளோட கர்ம வினைகளை பொறுத்தும் அமையும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, கடைசியாக விஞ்ஞானத்தில் முழுமையாக பிரேதேறியனிசம் அப்படிங்கிற கான்செப்ட் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்னாலும் அடிப்படை இயற்பியல் லெவலில், ஃபிசிக்ஸ் லெவலில் சில விளக்கங்களை பார்க்கலாம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள், செல்ஸ் எல்லாமே ஒரு சின்ன சின்ன டார்ச் லைட் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது செல்ஸ் எப்போதுமே ஒரு லேசாக ஒரு வீக்கான ஒரு லைட்டை எமிட் பண்ணிக்கிட்டே இருக்குது. எமிட்னா வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குது. இதுக்கு ultra weak photon emission UPE அப்படின்னு சொல்கிறாங்க. 1923 ஒரு ரஷ்ய சயின்டிஸ்ட் அலெக்சாண்டர் குர்விச் அப்படிங்கிறவர் இந்த UPE இல்லைன்னா பயோஃபோட்டான்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த கான்செப்ட், இந்த ஃபினாமினனை கண்டுபிடிக்கிறாரு. எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்னா, ஆனியன் ரூட்ஸ், வெங்காயத்தோட வேர்கள், இப்படி ரெண்டு வேர்களை தனித்தனியாக பிரித்து வைக்கும் போது ஒன்றுத்துலேருந்து வெளிவந்த ஒளி கதிர்கள் இன்னொரு வேருக்கு ஒரு சிக்னலாக அமைஞ்சி அதை வளர்க்க சொல்லி தூண்டுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. குர்விட்ச் ரேடியேஷன் இல்லை மைட்டோஜெனடிக் ரேடியேஷன் அப்படின்னு இந்த கதிர்வீச்சுக்கு அவர் பேர் கொடுத்துருக்காரு. ஆனால் நிறைய வாட்டி இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்யும் போது அதோட ரிசல்ட் கன்சிஸ்டண்ட்டாக ஒரே மாதிரியாக இல்லாததுனால அறிவியல் இதை ஏற்றுக்கல. ஆனால் இதுக்கப்புறமா பிறந்த காலகட்டத்தில் புதுமையான கருவிகளை கொண்டு ஃப்ரிட்ஸ் பாப் அப்படிங்கிற சயின்டிஸ்ட் குர்விட்ச் கண்டுபிடிச்ச அந்த பயோஃபோட்டான்ஸ் உண்மையானது தான் அப்படின்ட்டு இந்த கோட்பாட்டை மறுபடியும் புதுப்பிக்கிறாரு. செல்ஸ்குள்ளேருந்து குறிப்பாக எங்கேருந்து இந்த லைட் வருது அப்படின்னா, செல்ஸ்குள்ளே இருக்க ஒரு செல் ஆர்கனல், ஒரு செல் உறுப்பு மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிற உறுப்புலேருந்து அந்த லைட் வெளி வருது. மைட்டோகாண்ட்ரியாக்குள்ளே தான் ATP அப்படிங்கிற இந்த கெமிக்கல் எனர்ஜி உற்பத்தி ஆகுது. இப்படி ஒரு செல்லேருந்து வெளிவரக்கூடிய லைட் இன்னொரு செல்லோட தொடர்பு கொள்ளதாம். செல் டு செல் கம்யூனிகேஷன் இந்த லைட் மூலியமாக நடக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது குவாண்டம் லெவலில் ஃபோட்டான்ஸுக்கும் இன்னொரு ஃபோட்டான்ஸுக்கும் நடக்கக்கூடிய கம்யூனிகேஷன். ஃபோட்டான்ஸ்னால் என்ன அப்படின்ட்டு நம்ம விரிவாக குவாண்டம் வீடியோவில் பார்த்துருப்போம். அதே வீடியோவில் DNA Phantom effect அப்படின்ற ஒரு டாபிக் பார்த்துருப்போம். அதாவது ஒரு செல்லேருந்து டிஎன்ஏவை பிரித்து எடுத்து ரொம்ப தூரம் தள்ளி, அதாவது வேற ஒரு ரூம் இல்லை ரொம்ப மைல்கள் தள்ளி அந்த டிஎன்ஏவை வச்சாலுமே கூட இந்த ரெண்டு டிஎன்ஏக்கும் ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு கம்யூனிகேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அதான் டிஎன்ஏ ஃபேண்டம் எஃபெக்ட். இந்த தொடர்பு எப்படி ஏற்படுது அப்படின்னா, இந்த பயோஃபோட்டான்ஸ் அதுக்கு ஒரு கருவியை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பயோஃபோட்டான்ஸ் ஆராய்ச்சியை எதுக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இப்போ ஒரு ஆரோக்கியமான உயிரணுக்கிட்டேருந்து வரக்கூடிய பயோஃபோட்டான்ஸ் ஓட தன்மை வேற மாதிரி இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவே ஒரு கேன்சர் செல்லோ இல்லைன்னா நோய் வந்த வேற ஒரு உறுப்புலேருந்து வரக்கூடிய அந்த பயோஃபோட்டான்ஸோட தன்மை மாறுபட்டிருக்குதாம். அது ஒன்றும் கொஞ்சமே கூட வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மனிதர்களோட உறுப்புலேருந்து வெளிவரக்கூடிய இந்த பயோஃபோட்டான்ஸை மெஷர் பண்ணும்போது, அளவெடுக்கும் போது உடல் உறுப்புகளோட ஆரோக்கியத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சில உயிரினங்கள், மின்மினி பூச்சி, ஃபயர்ஃப்ளைஸ் இல்லைன்னா ஜெல்லி ஃபிஷ், இதெல்லாம் இயற்கையாகவே ஒரு லைட்டை வெளியிடும், பயோலூமினசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ லேபில் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணும்போது சில கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறதுனால அந்த கெமிக்கல்ஸ்லேருந்து லைட் உருவாகும், கெமிலூமினசன்ஸ். இந்த இரண்டு வகையான ஒளியை நம்ம கண்ணால் பார்க்க முடியும். ஆனால் இதுக்கும் பயோஃபோட்டான்ஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பயோஃபோட்டான்ஸ்லேருந்து வெளிவர லைட்டை நம்மளால் கண்ணால் பார்க்க முடியாது. ஸ்பெஷலான கருவிகள் கொண்டு மட்டும்தான் அதை அளக்க முடியும். இன்னைக்கு பயோஃபோட்டான்ஸ் பற்றின ஆராய்ச்சி இன்னும் ஒரு ஆரம்ப கட்ட நிலையில தான் இருக்குது. இந்த வீடியோவில் எதுக்காக நம்ம பயோஃபோட்டான்ஸ் பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, ஒருவேளை இந்த கண்ணுக்கு தெரியாத பிரபஞ்ச சக்தி அப்படின்னு நம்ம சொல்கிறது இப்போ அறிவியல் கண்டுபிடிச்சிருக்க அந்த பயோஃபோட்டான்ஸ் தானோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இன்னைக்கு ஆராய்ச்சி உலகத்தில் எழுந்திருக்கு. இந்த கான்செப்டை நம்ம இங்கே ரொம்ப மேலோட்டமாக தான் பார்த்துருக்கோம். இன்னும் ஆழமாக போகணும் அப்படின்னா நமக்கு ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஃபிசிக்ஸ், இயற்பியலோட அடிப்படை தத்துவங்கள் நிறைய நமக்கு புரியணும். விஞ்ஞானம் இப்போதான் இதெல்லாம் எட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் மெய்ஞானத்தில் இதை பற்றிலாம் நிறைய எழுதப்பட்டிருக்கு. தற்போதைய நமக்கு இருக்கக்கூடிய Sources ல ஞானாலயம் வெளியிட்ட கலியுக காவியம், ஒளி ஒளி போன்ற புத்தகங்கள்ல இந்த மாதிரியான சூக்ஷ்ம தகவல்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி சமீப காலத்துல ராமலிங்க சுவாமிகள் வள்ளலார் அவருடைய தத்துவங்கள், உபதேசம், குறிப்பா திருவடி பெருமை அப்படிங்கிற பாடல்கள்ல அணுக்களோட வகைகளை பற்றியும் இந்த நியூக்ளியர் பிசிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அணுக்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒளி கதிர்வீச்சுகள் பற்றியும் நிறைய எழுதப்பட்டிருக்கு. குறிப்பா நான் ரொம்ப பிரமிச்சு போனது, இன்னும் பழங்காலத்துல வேத நூல்கள் எடுத்து பார்த்தா வைசேஷிகா சூத்ராஸ் அப்படிங்கிற வேத நூல்கள்ல அணுக்களை பற்றியும் இந்த ஒளி தத்துவங்களை பற்றியும் எழுதப்பட்டிருக்கு. இறையருள் கிடைச்சா இந்த ஒவ்வொரு புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய தத்துவங்கள்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஆழமா வீடியோவில் பார்த்துட்டு வரலாம். ஸோ எந்த பிரத்யேரிசம் வீடியோல இருந்து நம்ம உணவால் மட்டும் வாழ்வதில்லை, உணவுல கிடைக்கக்கூடிய சக்தியும் தாண்டி இறைவனோட ஒளி சக்தியினால நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். முழுமையா இந்த ஒளியை சார்ந்து மட்டுமே மனிதனால வாழ முடியும். அந்த புரிதல், அந்த நம்பிக்கை நமக்குள்ள ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த உணவு தொடருக்கு நீங்க எல்லாரும் அளிச்ச ஊக்கத்துக்கு ரொம்ப நன்றி. அடுத்த தொடரான உறக்கம், the science of sleep and dreams கூடிய விரைவில் பார்க்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு உறக்கம் கனவுகளை பற்றின ஆர்வம் இருக்கிற டாபிக்ஸ் இல்லை கேள்விகள் அதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.